நீங்கள் எந்த துறையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் சரி, அற்புதமான முறையில் உடனடியாக உங்களால் உயர முடியும். அதற்கு முக்கியமான காரணம் கடின உழைப்பும் அறிவும் இருந்தால் போதுமானது. அதாவது அறிவு என்பது நாலேஜ் ஆஃப் ஒர்க்கிங் ஏரியா. இப்பொழுது ஒவ்வொருவரும் கடினமாகத்தான் உழைத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் அவர்களது வேலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை என வருத்தப்படுகின்றனர். உண்மையில் கடினமான உழைப்போடு மிகவும் முக்கியமான விஷயம் தொழில் சம்பந்தமான அறிவையும் வேலை சம்பந்தமான அறிவையும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொண்டு வர வேண்டும். அப்பொழுது தான் உங்களால் வேலை சார்ந்த விஷயங்களை முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும், வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். உண்மையில் நீங்கள் ஒரு கம்பெனியை வைத்திருக்கிறீர்கள் என்றால் யாருக்கு அதிக சம்பளத்தில் வேலை தருவீர்கள்? சிறந்த முறையில் வேலை சார்ந்த அறிவை வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே கொடுப்பீர்கள். இதுதான் இந்த தலைப்பின் மைய கருத்து. எனவே மிகவும் முக்கியமாக இந்த இரண்டு கொள்கைகளும் உங்களின் சாதாரண பாதையை வெற்றி பாதையாக மாற்றும் திறனுடையவை. எனவே நீங்கள் இதை கடைபிடித்து வாருங்கள், உயர்ந்த வெற்றிகளை பெறுங்கள். இதை கேட்டுணர்ந்ததற்கு நன்றி. வணக்கம். கீழே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.